அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 25வது தசகம் ஸ்லோகம் 8லிருந்து 14 வரைக்கும் ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ 8வது ஸ்லோகம். சும்பாக்ஞயா தூம்ரவிலோச்சனாக்யோ ரணோத்யதः காளிகயா ஹதோபூத் சண்டம் ச முண்டம் ச நிஹத்ய காளி த்வத்பாலஜா தத்ருதிரம் பபௌ ச. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தூம்ர விலோச்சனாக்கியா, தூம்ரலோச்சனன்னு ஒரு அசுரன் சும்பனோட ஆக்ஞைப்படி சும்பாக்ஞையா ரணோத்யதா போர் தொடுத்து காளி கையா ஹத அபூத்து காளி கையால் வதம் செய்யப்பட்டான். துவத்பாலஜா தங்களது நெற்றியிலிருந்து பிறந்த காளி சண்டனையும் முண்டனையும் வதைத்தாள். தத் ருதிரம் பபௌச்ச அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளோட ரத்தத்தை குடித்தாள். இதுதான் இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். சாமுண்டிகேதி பிரதிதா ததசா த்வாம் ரக்தபீஜோத யுயுத்சுராப யத்ரக்தபிந்துத்பவ ரக்தபீஜ சங்கைர்ஜகத்வியாப்தமபூதசேஷம். இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ததசா அன்றிலிருந்து அந்த தேவி சாமுண்டிகா இதி பிரதிதா சாமுண்டிகாங்கிற பேரில் அழைக்கப்பட்டாள், பிரசித்தமானாள். அத்த ரத்த பீஜகா பின்னர் அந்த ரத்த பீஜன் யுயுத்சுஹு துவாம் ஆப யுத்தம் செய்ய தயாராக அம்பாள்கிட்ட வரான். யத் ரத்த பிந்தூத்பவ ரத்த பீஜ சங்கைஹி ஒவ்வொரு இரத்த துளியிலிருந்தும் உத்பவித்த இரத்த பீஜர்கள் கூட்டங்கள் அசேஷம் ஜகத் வியாப்த அபூத்து அப்படியே உலகமெல்லாம் நிறைஞ்சுட்டாளாம். ஏன்னா ஒவ்வொரு பிந்துன்னா என்ன? ட்ராப்பு. ஒவ்வொரு ட்ராப்லேருந்தும் அப்படியே ரத்த பீஜன் வந்துட்டு இருக்கான். அதனால தான் அவனுக்கு பேரே ரத்த பீஜன்னு பேர். அதனால் இது மாதிரி அப்படியே இந்த உலகமே நிறைஞ்சுட்டாளாம் ரத்த பீஜர்களால். எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த யுத்த களத்தை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு பட்டத்ரி. இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 10வது ஸ்லோகம். பிரம்மேந்திர பாஷ்யாதிக தேவசக்தி கோட்யோரணம் சக்ருரராதி சங்கைஹ தத்சங்கரம் வர்ணயித்தும் ந சக்தஹ சஹஸ்ரஜிஹ்வோபி புனః கிமன்யே. இப்போது இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அந்த போர்க்களத்தை எப்படி அழகாக வர்ணிக்கிறார் பட்டத்திரின்னு பார்த்தோம் நம்ம.
பிரம்மேந்திர பாஷ்யாதிக தேவசக்தி கோட்டியகா, பிரம்மன், இந்திரன், வருணன் ஆகிய தேவர்களது கோடிக்கணக்கிலான சக்திகள், எல்லா சக்திகளும் சேர்ந்து தானே எதிர்த்துட்டு இருக்கு அந்த அசுர சக்தியை. அராதி சங்கைகி சத்ரு கூட்டங்களுடன் ரணம் சக்ரு, ரணம்னா என்ன? போர், போர் செய்தனர். தத் சங்கரம் வர்ணயித்தும், அப்போரினை வர்ணிக்க சஹசிர ஜிஹ்வாபி, ஜிஹ்வானா என்ன? நாக்கு, 1000 நாக்குகள் படைத்த ஆதிசேஷனால கூட முடியாதான். நான் சக்தகா, சக்தன் அல்ல, அது வர்ணிக்கிறதுக்கு எனக்கு சக்தி இல்லை, அவருக்கே சக்தி இல்லைங்கும்போது அந்நே புனக்கிம், அப்புறம் மற்றவரால் இயலுமா அப்படின்னு பட்டத்திரி வந்து கேட்குறார். அப்படி ஒரு கோரமான யுத்தம் நடக்கிறது, அதை நம்ம மனசால பார்க்குறோம். நம்ம எப்படி இருக்கும் பாருங்க அந்த அந்த நேரத்தில். அப்போ பூமி என்னமா அதிர்ந்திருக்கும், ஈரேழு 14 லோகமும் எப்படி இருந்திருக்கும், ஒரு அணு ஆயுத போர் மாதிரியான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும் அப்போ கண்டிப்பாக. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோன்றதுன்னா, ஒவ்வொரு யுகத்துலேயுமே இது மாதிரிலாம் இருந்திருக்கு. தீய சக்திகள் வந்து வெளிப்படும்பொழுது அம்பாளே வந்து பகவானே வந்து ஒரு நல்ல சக்தி வெளிப்படுறது, வந்து காப்பாற்றுறது நல்லவாளங்கும் போது. அப்போ நமக்கும் ஒரு நம்பிக்கை வருது. இதெல்லாம் படிக்கும்பொழுது நல்லவாளா கண்டிப்பாக வந்து துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனங்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இதெல்லாம் படிக்கும்பொழுது வருது. 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். இப்போது 11வது ஸ்லோகம். ரணேதி கோரே விவ்ருதானநாசா காளி ஸ்வஜிஹ்வாம் கலு சாலயந்தி த்வச்சஸ்திரகிருத்தா கில ரக்தபீஜ ரக்தம் பபௌ கர்ஜன பீததைத்யா. இப்போ இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க. ரணே அதி கோரே, யுத்தம் அப்படியே கோரமாக நடக்கிறதாம். அப்படியே அந்த தூணை பிளந்துண்டு எப்படி வந்து ஸ்தம்பே கட்டயத்தோன்னு ஆரம்பிச்சார் பாருங்கோ அந்த நாராயண பட்டத்திரி, அது மாதிரி அப்படியே காளி தேவி வராளாம், நாக்க அசைச்சுண்டு அப்படி கோரமாக கர்ஜனை பண்ணிட்டு வராளாம். அது எப்படிலாம் எப்படி இருக்கான்னா அசுரர்களெல்லாம் பயமுறுத்துற மாதிரி இருக்கான். விபருத்தானனா வாயை பிளந்து கொண்டு ஸ்வ ஜிஹ்வாம், ஜிஹ்வானா என்ன? நாக்கு, கழு சாலயந்தி அப்படி நாக்கு அப்படி சொழட்டிண்டு கர்ஜன பீத தைத்யா அப்படியே வந்து அசுரர்கள்லாம் நடுங்கிற மாதிரி கர்ஜனை பண்றாளாம். துவச்சஸ்திர கிருத்தா கில, அப்படியே இப்போ ரத்த பீஜ ரத்தம் தங்களது ஆயுதங்களால் வெட்டி வீழ்த்தப்பட்ட ரத்த பீஜர்களோட ரத்தத்தை என்ன பண்ணுறாங்க, அது கீழே விழுந்தாதானே இன்னொரு ரத்த பீஜன் வருவான். அதுக்குள்ளவே என்ன பண்ணிவிடுறா அவ, பௌ குடித்தாள். அப்படியே நாக்கை சுழட்டிண்டு ரெடியாக நின்றுட்டு இருக்கா. எங்கெல்லாம் ரத்தம் தெளிக்கிறதோ அங்கெல்லாம் அப்படியே நாக்கை சுழட்டி எடுத்துடுறா அந்த ரத்தத்தை. அப்படியே பிளாட்டிங் பேப்பர் மாதிரி. எப்படி வந்து நரசிம்ம கர்ப்பம்னு சொல்லுவா, அவன் எதை தட்ட போகிறானோ எங்கேருந்து வரணுமோ அப்படின்னு காத்துட்டு இருந்தார் இல்லையா நரசிம்மன். அந்த மாதிரி காளி என்ன பண்ணுறா, எங்கே ஒரு டிராப் கூட ரத்தம் வெளியில் தெளிக்காமல் இருக்கிறதுக்காக அப்படியே காத்துன்னு இருக்கா. அவளெல்லாம் வெட்டி வீழ்த்தும் பொழுது அப்படியே அதை நாக்கால சுழட்டி என்ன பண்ணிவிடுறா, எல்லா ரத்தத்தையும் உறிஞ்சு குடிச்சுடுறா. நம்ம நினைக்கிறோம் ஏன் இப்படிலாம் கோரமாக இருக்கணும் அம்பாள், ஏன் இந்த மாதிரிலாம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்கணும், ஏன் வந்து மதுபானம் குடிக்கணும், இப்படிலாம் நம்ம கேட்குறோமே. இப்படி அதாவது வைரத்தை வைரத்தால் தான் அறுக்கணும்பா. இப்படி ஒரு துஷ்ட சக்தியை வந்து அழிக்கணும்னா அப்போ அதுக்கு மேலே ஒரு துஷ்ட ஒரு உருவம் எடுத்தால் தான் அந்த துஷ்ட சக்தியை அழிக்க முடியும். ஏன்னா அவள் இஷ்டத்துக்கு வரம் வாங்கிட்டு போயிடுறா. ஏன்னா தவம் பண்ணினா வரம் கொடுத்தே ஆகணுங்கிறது விதி, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் பிரம்மனுக்கு பேரே விதின்னு ஒரு பேர் இருக்குது பிரம்மனுக்கு. ஸோ அதுலேருந்து அவன் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அசுராலாம் அப்படி கோரமாக வந்து தபஸ் பண்ணுறா. அதனால் அவளுக்கு வந்து வரம் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் பிரம்மர். அப்படி இருக்கும் பொழுது அப்போ அதுக்கு மேலே ஒரு சக்தியாக நம்ம உருவெடுத்தா தான் அந்த அசுரர்களோட கொட்டத்தை அடக்க முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் அம்பாளும் விஷ்ணுவும் இந்த மாதிரிலாம் வந்து அவதாரம் எடுக்கிறாளே தவிர மற்றபடி அவளுக்கு மனுஷாலெல்லாம் பயமுறுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோடு அவெல்லாம் எடுக்கல. ஸோ இதுலேருந்து இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். ஆனால் நம்மளையே வந்து அசுராலாம் இருக்கா. இப்போ நீங்கள் மற்ற யுகத்துலலாம் பார்த்தேன்னாக்க அசுரன்னாக்கா ரெண்டு பல்லு கூர்மையாக இருக்கும், கொம்பு வச்சுட்டு இருப்பா, அதிகோரமாக இருப்பா அப்படின்னு நீங்கள் வர்ணிக்கலாம். ஆனால் கலியுகத்தில் எங்கள் அம்மா சொல்லுவா, மனுஷா ரூபத்திலேயே தான் அசுரன் இருப்பான், மனுஷா ரூபத்திலேயே தான் தேவர்களும் இருப்பாம்பா. அதனால தான் நான் மனுஷா தேவதா மனுஷ ரூபேனங்கிற வார்த்தையே அதனால தான் வருது. நம்ம வந்து அப்படியே அன்பொழுக பேசின்னு இருப்பா, ஆனால் பார்த்தா அவளுடைய மனசுக்குள்ள அத்தனை அரக்க குணங்கள்லாம் வந்து மறைஞ்சிருக்கும், அது நமக்கு தெரியாது.
இந்த காலத்தில் ஸ்கூலுக்கே வாத்தியாரை நம்பி அனுப்ப முடியல குழந்தைகளெல்லாம். வாத்தியார் ரூபத்தில் கூட அசுரம்லாம் இருக்கான். ஏன்னா அவள் வெளியில் தெரியாது நமக்கு. அந்த காலத்துலையாவது வந்து அடையாளமாவது நமக்கு தெரிஞ்சுது, இவன் அசுரன் இவன் தேவன்னு அடையாளமாவது தெரிஞ்சுது. கலி காலத்தில் சுத்தமாக நமக்கு அடையாளமே தெரியாது. அப்போ அதனால தான் நம்ம இன்னும் என்ன பண்ணணும், கெட்டியாக அம்பாளை பிடிச்சிக்கணும். நம்ம வெளியில் வாசலுக்கு நம்ம கிளம்பும் பொழுதே என்ன பண்ணணும், நம்ம அம்பாளை நன்னா வேண்டின்ட்டு தான் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வேண்டின்னு இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி மனுஷா ரூபத்தில் இருக்கிற அசுரர்கள்ட்டேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஸோ நம்ம இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்த்தோம். காளி வந்து அவ்வளவு ஒரு உக்ரகமான ஒரு ரூபத்தோட வந்து ரணகலத்தை சந்திக்கிறா அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பார்த்தோம் நம்ம. இப்போது 12வது ஸ்லோகம். த்வயா நிசும்பஸ்ய शिरो நிகிருத்தம் சும்பஸ்ய தத்காளிகயாபி சாந்தே அந்யே சுராஸ்த்வாம் சிரசா பிரணம்ய பாதாளமாபூஸ்த்வதனுக்ரஹேன. இப்போ இந்த 12வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நிசும்பஸ்ய சிரஹ, நிசும்பனுடைய சிரத்தை தலையை துவயா நிகிருத்தம் வெட்டி வீழ்த்துற அம்பாள், சும்பஸ்ய சும்பனின் சிரத்தை காளிகையா பீச்ச காளிகை அறுத்தாள். அந்தே அசுராகா துவாம் முடிவில் மற்ற அசுரர்கள் தங்களை சிரசா பிரணம்ய தலையால் வணங்கினார்கள். ஏன்னா வேற வழி இல்லையே, கேப்டனே போயிட்டான்னு உடனே எல்லாரும் சரண்டர் ஆக வேண்டியதானே. துவதனுக்கிரகேன அம்பாள் முன்னாடியே சொன்னா, நீங்கள் எல்லாரும் பாதாளத்துக்கு போயிடுங்கோன்னு சொன்னான். அதை அப்பவே கேட்டிருந்தா இந்த வதமே வந்திருக்காது. துவதனுக்கிரகேன உங்களுடைய அனுகிரகத்தால் பாதாளம் ஆப்புகு பாதாள லோகத்தை அடைந்தனர். ஸோ இப்போ நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், அசுர சக்தியெலாம் மறைஞ்சு தான் இருக்கே தவிர அழியலை. ஏன்னா சக்திக்கு எப்போவுமே அழிவு கிடையாது. அதை ஒன்று தெரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்கா இல்லையா சக்திக்கு. அதனால தான் ஆன்மாவுக்கு அழிவு இல்லைன்னு சொல்கிறா. ஏன்னா ஆன்மாங்கிறது ஒரு எனர்ஜி, ஒரு எனர்ஜி இன்னொரு எனர்ஜியாக வேணால் ஆகுமே தவிர வேற மாற்றி வேணால் கொடுக்க முடியுமே தவிர அந்த எனர்ஜியை அழிக்கவே முடியாது நம்மளால். நமக்கு வந்து இறப்பு அப்படிங்கிறது வந்து உடலுக்கு தான் இறப்பே தவிர ஆன்மாவுக்கு இறப்பு கிடையாது. அதை நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அந்த எனர்ஜி இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து பகவான்கிட்ட அந்த எனர்ஜியை சேர்க்கறதுக்கு பேர் தான் முக்தின்னு பேர். இல்லைன்னா அது என்ன பண்ணும், தன்னோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு சரீரத்தை எடுத்துட்டு அந்த எனர்ஜி வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அது நம்ம கையில் தான் இருக்குது. மனுஷாலாக பிறந்திருக்கிறவா இதை நம்ம வந்து ஒரு கடைசி பிறப்பாக எடுத்துட்டு இதோட நம்ம முக்தி அடையணுங்கிறதுக்கு தான் நம்ம பாடுபடணுமே தவிர மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம வந்து தீமை செஞ்சுட்டே இருக்கிறது பிரயோஜனம் இல்லை. நன்மை செஞ்சாலுமே அதுக்கேற்ற ஒரு பிறப்பு வந்து எடுக்கணும் நம்ம, அதுதான் நியதி. அதனால் அதுக்காக நம்ம பேலன்ஸ்டாக பண்ணுறேன், ஒரு நன்மை பண்ணால் ஒரு தீமை பண்ணுறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது நம்மள. ஏன்னா நமக்கு வந்து இதுதான் கடைசி பிறவியாங்கிறது நமக்கு தெரியாது, அது நம்ம கையிலையும் இல்லை. ஸோ நமக்கு இன்னொரு பிறப்பு இருந்தால் கூட அது நல்ல விதமாக நல்ல குடும்பத்தில் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பகவானை எப்பவும் பக்தி பண்ணணும், நல்லவாளாக இருக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு தான். ததியூர் நரக சனனமதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே அமரர் வடிவு அதிக குலமும் அறிவு நிறையும் வரவேனின் அருளதருளி எனது மனது அடிமை கொளவும் வரவேணும் அப்படின்னு திருப்புகழ். இதை தினமே சொல்லி நம்ம வேண்டிக்கணுங்கிறா. ஏன்னா ததியூரு நரகம் சனன மதனில் விடுவாயேல், இந்த ஜனன மரணங்கிறது சுழண்டுண்டே தான் இருக்கும். அப்படி சப்போஸ் எனக்கு இன்னொரு பிறவி கொடுத்துட்டேன்னா, இன்னொரு ஜென்மா கொடுத்துட்டேன்னா, கூன் செவிடு குருடு இதெல்லாம் இல்லாமல் மிடினா வறுமைன்னு அர்த்தம். வறுமையான குடும்பத்தில் போய் என்னை தள்ளாத, அந்த குடும்பத்தில் இருக்கிறவாளும் அறிவு நிறைந்தவர்களாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் என்னை பட அப்படின்னு இப்படியெல்லாம் வேண்டிக்கிறார் முருகப்பெருமான அருணகிரிநாதர். அப்போ அருணகிரிநாதரே அப்படி வேண்டிக்கும் பொழுது நம்மளாம் காலை பிடிச்சுட்டு விடவே கூடாது நம்மெல்லாம். அதனால தான் நம்ம நல்லதை செய்யணும் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இப்போ இந்த அசுர சக்திகள்லாம் பாதாள லோகத்துக்கு போயிடுத்துங்கிறத இந்த 12வது ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். இப்போது 13வது ஸ்லோகம். ஹதேஷு தேவா ரிபுஷு பிரணம்ய த்வாம் துஷ்டுவுஹு ஸ்வர்கமகுః புனశ్చ தே பூர்வவது யக்ஞஹவிர்ஹரந்தோ பூமாவவர்ஷன் ஜஹ்ருஷுஷ்ச மர்த்யாஹ. இப்போ இந்த 13வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க. ரிபுஷு ஹதேஷு தேவாக. ரிப்புனா யாரு? எதிரிகள். அவளெல்லாம் வந்து சம்ஹாரம் பண்ணினதுக்கு அப்புறம் துவாம் பிரணம்ய உங்களை வணங்கி துஷ்டுவுகு சந்தோஷமா நமஸ்கரித்து துதித்து புனக் ஸ்வர்க்கம் அகுஹுச்ச திருப்பி சொர்க்கத்தை அடையறா தேவர்கள்லாம். தே பூர்வவது முன்பு போல யக்ஞஹவிஹி ஹரந்தகா, இந்த யஜ்ஞத்துலேருந்து அவளுக்கு கிடைக்கும் இல்லையா ஹபிர்பாகங்கள்லாம், அதுதான் அவளுக்கு வந்து உணவுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதெல்லாம் பழையபடி அவள் கிடைக்கப்பெற்று பூமௌ அவர்ஷன் பூமியில் மழை பெய்வித்தனர். மர்த்தியாக ஜக்ருஷுஷ்ச மானிடர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர்.
இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது துர்கா சப்தசதிங்கிற ஒரு குறிப்பு பாருங்கோ. தேவி மகாத்மியத்தோட சாராம்சம் தான் துர்கா சப்தசதி. 3 அவதார கதைகளை சொல்கிறது. மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதின்னு சுருக்கமாக தேவி மகாத்மியத்தில் கூறப்படுற விஷயங்களை தேவி பாகவத்தில் 5வது ஸ்கந்தம் 20 முதல் 28 வரையிலான 9 அத்தியாயங்களில் இந்த கதையெல்லாம் விவரிச்சிருக்கா. அதை வந்து அங்கே எக்ஸ்பேண்டாக நல்லா ஒரு இதுவாக சொல்லியிருக்கா, விரிவாக. எப்படி வந்து பாகவதத்தோட சுருக்கம்தான் நாராயணியங்கிற மாதிரி தேவி பாகவதத்தோட சுருக்கம் தான் இந்த தேவி நாராயணியம். அதனால் இதெல்லாம் எவ்வளவு அழகாக ஒரு ஸ்லோகத்துக்குள்ளே அவர் கொடுத்துருக்காரு பாருங்கோ. இதுதான் இந்த 13வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 14வது பூர்த்தி ஸ்லோகத்துக்கு வந்துட்டோம். மாதர் மதியே ஹிருதி சந்தி தம்ப தர்ப்பாபிமானாத்யசுரா பலிஷ்டாஹ நிஹத்ய தான் தேஹ்ய பயம் சுகம் ச த்வமேவ மாதா மம தே நமோஸ்து. இப்போ வழக்கம் போல் பட்டத்திரி இந்த பூர்த்தி ஸ்லோகத்தில் அம்பாளை வேண்டிக்கிறார். நாமும் வேண்டிப்போம், அம்பாளோட அனுகிரகத்தை பெறுவோம். ஹே மாதஹா மதியே ஹிருதி, ஹே தாயே என் மனதில் பலிஷ்டாகா தம்ப தர்ப்பாபிமானாத்யசுரா, இந்த டம்பம், தர்ப்பம், அபிமானம், இந்த கர்வம், இது மாதிரியான பலசாலியான அசுரர்கள்லாம் இருக்கா என் மனசில். தான் நிகத்திய அவர்களை வதம் செய்து அபயம் சுகம் ச தேகி, அபயமும் சுகமும் தருவாயாக. துவம் மம மாதா ஏவ, நீங்கள் எனக்கு அம்மா தானே, எங்களுக்கு தாய் இல்லையா நீங்கள் அப்படின்னு அப்படி கெஞ்சி கேட்குறார், அப்படி கொஞ்சி கேட்குறார் பட்டத்ரி. தே நமஹாஸ்து, உங்களுக்கு நமஸ்காரம், எங்களுக்கு எப்படியாவது நல்ல புத்தி கொடுங்கோ அப்படின்னு அம்பாள்கிட்ட கெஞ்சி கொஞ்சி கேட்குறார் பட்டத்திரி. நம்மளும் அதே மாதிரி கேட்போம், நல்ல புத்திகளையும் நல்ல எண்ணங்களையும் அம்பாள்கிட்டேருந்து வாங்கிப்போம், அம்பாளோட அனுகிரகத்தை பெறுவோம். அம்பே நாராயணி, தேவி நாராயணி.